Good morning viewers. இந்த வீடியோவில் TET paper2 mathematics உள்ள கூட்டுத்தொடர் வரிசை தொடர்பான கணக்குகளை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு கூட்டுத்தொடர் வரிசையோட பொது வடிவம் பார்க்க போகிறோம். ஒரு கூட்டுத்தொடர் வரிசையோட பொது வடிவம் எப்படி இருக்குன்னா, A, A plus D, A plus 2D, A plus 3D இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். இங்கே A என்பது முதல் உறுப்புன்னு சொல்கிறோம். D என்பது பொது வேறுபாடு அல்லது பொது வித்தியாசம் அப்படின்னு சொல்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா மொதல் உறுப்போட ஒரு டியை கூட்டும்போது ரெண்டாவது உறுப்பான A plus D கிடைக்கும். ரெண்டாவது உறுப்போட ஒரு டியை கூட்டும்போது மூணாவது உறுப்பான A plus 2D கிடைக்கும். மூணாவது உறுப்போட ஒரு டியை கூட்டும்போது நாலாவது உறுப்பான A plus 3D கிடைக்கும். அப்போ ஒவ்வொரு உறுப்பு எப்படி கிடைக்குதுன்னா, முந்தின உறுப்போடு ஒரு டியை கூட்டும்போது அந்த உறுப்பானது பெறப்படுகிறது. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டுத்தொடர் வரிசையோட பொது உறுப்பை நாம் இந்த மாதிரி எழுதிக்கலாம். Tn equal to A plus n minus 1 into D. அடுத்ததாக நாம் இந்த கணக்கை பார்க்குறோம். இந்த கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு கூட்டுத்தொடர் வரிசை கொடுத்துருக்காங்க. அதோட முதல் மிகை உறுப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. இங்கே முதல் உறுப்பான -103ஓட ஒரு 4 கூட்டும்போது இரண்டாவது உறுப்பு கிடைக்கி. இரண்டாவது உறுப்பான -99ஓட ஒரு 4 கூட்டினா மூன்றாவது உறுப்பான -95 கிடைக்கும். அப்போ இதுலேருந்து என்ன எழுதலாம்னா, A equal to -103, அதாவது முதல் உறுப்பு -103, பொது வேறுபாடு D equal to 4ன்னு எழுதிக்கலாமா? இதுக்கப்புறம் முதல் மிகை உறுப்பை நாம் Tn அப்படின்னு எடுத்துக்கிறோம். மிகை உறுப்புங்கிறதுனால கண்டிப்பாக பாசிட்டிவாக இருக்கும். அதனால் Tn greater than 0 அப்படின்னு போட்டுக்கலாமா? அடுத்த ஸ்டெப்பில் டிஎனுக்கு பதிலாக A plus n minus 1 into D அப்படின்னு போடுறோம். இந்த ஸ்டெப்பில் ஏக்கு பதிலாக -103, டிக்கு பதிலாக 4ஐயும் பயன்படுத்துகிறோம். இதுக்கப்புறம் அந்த 4 கொண்டு அந்த n minus 1ஓட பெருக்கும்போது 4n minus 4 இந்த மாதிரி கிடைக்கும். -103ஐயும் -4ஐயும் கூட்டும்போது -107 கிடைக்கும். இதுக்கப்புறம் அந்த -107 அந்த கிரேட்டர் சிம்பிளுக்கு ரைட் சைடு கொண்டு போகிறோம். அப்போது இந்த மாதிரி 4n greater than 107 அப்படின்னு கிடைக்கும். இதுக்கப்புறம் நமக்கு என்னோட வேல்யூ வேணும். அதனால் இந்த ஸ்டெப்பை மாடிஃபை பண்ணி நாம் n greater than 107/4 இந்த மாதிரி எழுதிக்கலாமா? 107 நம்ம 4ஆல் டிவைட் பண்ணும்போது 26.75 கிடைக்கும். அப்போ இதிலிருந்து n greater than 26.75 அப்படின்னு எழுதிக்கலாமா?
26.75 அடுத்து வரக்கூடிய முதல் முழு எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 27. அப்போ முதல் மிகை உறுப்பானது 27வது உறுப்பு அப்படின்னு நாம் சொல்ல முடியும். இதுக்கப்புறம் நாம் 27வது உறுப்பை கண்டுபிடிக்க போகிறோம். அதுக்கு நாம் பொது உறுப்பு ஃபார்முலாவான Tn equal to A plus n minus 1 D அந்த ஃபார்முலாவை பயன்படுத்துகிறோம். இந்த ஃபார்முலாவில் ஏக்கு பதிலாக -103, டிக்கு பதிலாக 4, என்னுக்கு பதிலாக 27 அப்படின்னு பயன்படுத்துகிறோம். 27லேருந்து 1 கழிச்சா 26 கிடைக்கும். இந்த ஸ்டெப்பில் 26ஐயும் 4ஐயும் பெருக்கும்போது 104 கிடைக்கும். 104 மைனஸ் 103 1. அப்போ 27வது உறுப்பானது 1ன்னு கிடைக்கும். இதிலிருந்து முதல் மிகை உறுப்பு 1. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.